ஒருவேளை மதுரை முத்து அவர் பொண்டாட்டியை கொடுமைப்படுத்தியிருப்பாரோ, இல்லை பணம் கேட்டு ஏதாவது டார்ச்சரு, இல்லை அதுவும் இல்லைன்னா இந்த ரெண்டாவது பொண்டாட்டியும் புளிச்சு போய் மூணாவதாக யார் கூட போய் ரொம்ப அந்யோன்யமாக அன்பா அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குமோ, ஒருவேளை இதுவாக இருக்குமோ இல்லை அதுவாக இருக்குமோ அப்படின்னு ஆயிரத்தெட்டு டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கு அதை தூவி விட்டுறது யார் தெரியுமா? நம்மளாம் நினைப்போம், இந்த பத்திரிகைக்காரங்களுக்கு வேறு வேலை இல்லை, எதையாச்சும் ஒன்று கிளப்பி விடுறது. அவங்களுக்கு கிளப்பி விடுறதுக்கு ஏதாச்சும் ஒன்று கிடைக்கணும்ல. அவங்களுக்கு கையில் எடுத்து தூக்கி கொடுத்தது வேறு யாரும் இல்லை, அந்த அம்மா தான். இந்த நீத்துன்னு சொல்லிட்டு ஆக்சுவலி அவங்க வந்து ரெண்டாவது ஒய்ஃபு மதுரை முத்துக்கு. ஏன்னா மொதல் ஒய்ஃபு இறந்துட்டாங்க கார் ஆக்சிடெண்ட்டில். அந்த மனுஷன் அதுக்கப்புறம் கல்யாணமே வேணாம் தான் இருந்தாப்புல. இருந்தாலும் இப்போ இந்த கூட இருக்கிறவங்க ஏப்பா ரெண்டு பொட்டை புள்ள இருக்குது, அதை எப்படிப்பா நீ பார்த்துப்ப, ஒரு ஆள் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆக்சுவலி அந்த அம்மா வந்து அவங்க ஒய்ஃபோட ஃப்ரெண்டு, அதனால் அவங்களும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து ஒரு டென்டல் டாக்டர், பல் டாக்டர். அவங்க கொஞ்ச நாளாக வந்து பயங்கரமான சோகமான வீடியோக்களை இப்போ இன்ஸ்டாகிராமில் இறக்கிக்கினே இருக்காங்க, கேப்பு விடாமல். அதாவது அவனுக்காக நான் இருந்தேன், எனக்காக ஒரு ஜீவன் இல்லையே, அவனை நான் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இறக்கி அவங்க என்னமோ இந்த உலகத்துக்கு சொல்ல வர்றாங்க. பட் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றது தான் யாருக்குமே தெரியல. அதுதான் இப்போ இவங்களை குழப்பத்தில் விட்டுருக்கு. நம்ம குடும்பத்திலேயே ஏகப்பட்ட பிரச்சனை நமக்கு இருக்குது இளவு. ஆனால் என்னதான் நமக்கு பிரச்சனை இருந்தாலும் அடுத்தவன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா அதில் இருக்கிற ஆர்வமே தனி. அதுலேயும் பொதுவான ஒரு ஃபிகர், ஃபிகர்னால் தெரிஞ்சவங்க. இப்போ மதுரை முத்துவை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அந்த இடத்துல இருக்கவங்களுக்கு அவன் குடும்பத்தில் என்ன பிரச்சனையாக இருக்கும், ஒரு வேளை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ மண்டை காஞ்சி அது தெரிகிற வரைக்கும் பயங்கரமாக டென்ஷனாகவே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவன் பொண்டாட்டி இன்னொருத்தன் கூட ஓடி போகிறதுக்கு ரெடியாக இருக்கான். படிக்கிறவன் பொண்டாட்டி, அதை பார்க்குறவன் பொண்டாட்டி, அந்த நியூஸை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா, அவன் பொண்டாட்டி, அவன் குடும்பத்தை எல்லாம் விட்டுருவாங்க. ஆக்சுவலி அவங்க பண்ணுறதும் தப்பு. அதை வச்சு அதுக்கப்புறம் நம்மளை வந்து இவங்கெல்லாம் தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறதும் தப்பு. அந்த ரெண்டு பேருக்கு புருஷன் பொண்டாட்டி இடையில இருக்கிற பிரச்சனையை புருஷன் பொண்டாட்டி தான் தீர்த்துக்கணும். ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தாலும் ஒருவேளை தீர்க்க முடியலையா ரெண்டு பேரையும் அறுத்து விட்டு போயிடணும். அதை விட்டு விட்டு மூணாவது மனுஷன் நான் நியாயமாக பெத்தவங்களே புருஷன் பொண்டாட்டி இடையில வரக்கூடாது தெரியுமா? அது வந்தாலே பெரிய பிரச்சனையாகும். இவங்க ஒட்டு மொத்தமாக ஊரையே கூப்பிட்டு வச்சு ஷோ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு இந்த சோசியல் மீடியாவை வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எளவு ஏதாச்சும் ஒன்றுனா நேரடியாக போய் பேச வேண்டியதானே. அவன் என்ன புருஷன் தானே? இல்லை ஏதாவது இல்லை சோசியல் மீடியாவில் போட்டால் எல்லா பிரச்சனைக்கும் வந்து சொல்யூஷன் கிடச்சிருமா? அதில் பில்லு அந்த பரிகாரம் பண்ணுற இடமா இல்லை சோசியல் மீடியான்றது?
இல்லை தெரில, இது பல பேர் இப்படி தான் இருக்காங்க. இவங்கன்னு இல்லை, இவங்கன்றதுனால வெளியில் தெரியுது. பல பேர் இந்த வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸை போடுறது, ஃபேஸ்புக்கில் போடுறது, அப்புறம் என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் யாருக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அவன் தான் கரும சண்டை போட்டு உட்காந்துருக்கான்ல ஒரு பேச்சுக்கு. அவன்கிட்ட தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியுதுல்ல. அந்த பிரச்சனையை பேசி பைசல் பண்ணாமல் அதை இந்த மாதிரி எங்கேயாவது ஸ்டேட்டஸை தள்ளி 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 அதை வந்து இன்னும் கொஞ்சம் நாரடிக்க வேண்டியது. பிரச்சனை முடிய வேண்டிய பிரச்சனையை முடிக்காமல் அதை பிடிச்சி இழுக்க வேண்டியது. எவ்வளோ தூரம் இழுக்க முடியுமோ, பிச்சுக்கிட்டு ஓடணும்னு நினச்சா பிச்சுக்கிட்டு ஓடிடணும், இல்லையா அட்டாச் பண்ணி இருக்கணும்னு நினச்சா அதுக்கான வேலையை பார்க்கணும். இந்த கருமம் பிடிச்ச சோசியல் மீடியா எந்த அளவுக்கு இருக்குன்னே தெரியல. பூரா இந்த பஞ்சாயத்தை பேசுறதுக்கு தான் இருக்குது. பார்த்துக்கோங்க, இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். அவங்கவுங்களுக்குள்ள பிரச்சனையை அவங்கவுங்க பேசி தீர்த்துக்கோங்க.